வித்தியாசமான ஒரு முயற்சி. சிறுத்தை தாக்குதலில் இருந்து தப்பிக்க கழுத்தில் முள் பதிக்கப்பட்ட காலர் அணிந்து வேலைக்கு செல்லும் மக்கள். இத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாராஷ்டிரா புனே மாவட்டத்தில் இருக்கிற ஷிரூர் பகுதியில தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. அங்க சிறுத்தையோட நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. கடந்த 30 நாட்கள்ல மட்டும் 3 பேர் இந்த சிறுத்தை தாக்குதல்ல பலியாயிருக்கிறாங்க. இதனால கரும்பு விவசாயம் செய்யற பிம்பர்கேட் கிராம மக்கள் உயிருக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பயத்தோட விலகி போகாம அவங்க உயிரை காப்பாத்திக்க ஒரு அபாயகரமான முடிவை எடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த ஸ்பைக் காலர் அல்லது முள் பதிக்கப்பட்ட கழுத்துப்பட்டை. ஏன்னா சிறுத்தையோட இயல்பே அது வேட்டையாடுற உயிரினத்தோட கழுத்து பகுதியை குறி வச்சு தாக்குறது தான். வயல்வெளியில குனிஞ்சு வேலை செய்யும்போது இந்த ஸ்பைக் காலர் கழுத்தை பாதுகாக்க உதவுமாம். வனத்துறை அதிகாரி என்ன சொல்றாருன்னா, சிறுத்தையோட முதல் தாக்குதல் வீணா போச்சுன்னா அது விலகி போயிடுமாம். முக்கியமா இந்த காலர்ல இருக்கிற சலங்கை சத்தம் கூட சிறுத்தைய பயமுறுத்தி விரட்ட உதவுமாம். 3 பேர் இறந்த பிறகும் மாவட்ட நிர்வாகம் அலட்சியமா இருந்ததால கோபமடைஞ்ச கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் கூட செஞ்சது குறிப்பிடத்தக்கது. வேலைக்கு போனா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற நிலைமையில உயிர் பிழைக்க மக்கள் எடுத்த இந்த புதிய முயற்சி உண்மையிலேயே துணிச்சலானதுதான். உங்க பகுதியில இந்த மாதிரி சவால்கள் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. மக்கள் எடுத்த இந்த வித்தியாசமான முயற்சிக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?